இப்போ நீங்கள் கிரிவலம் சுற்றி போயிட்டீங்க, மறாவது நாள் வந்து பாருங்க, இந்த புனிதமான இடம் எப்படி அசிங்கப்பட்டு கிடக்குதுன்னு பாருங்க. இந்த சாப்பாடு பொருள்லாம் வாங்குறீங்க பார்த்தீங்களா, கண்ட கண்ட இடத்துல போட்டுடுறீங்க. இப்போ நடந்து போயிட்டு இருக்கிறீங்க, எச்சி துப்பிட்டு போறீங்க, அதை மெரிச்சிக்கிட்டு போறாங்களா, அப்படியே கோயிலுக்குள்ள போறாங்க. ராஜகோபுரத்துல செல்லெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. அங்க இருந்து அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலான்னு மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு கிரிவலம் சுத்தி பாருங்க. உங்களுக்கு என்ன தேவையோ கண்டிப்பா உடனுக்கு உடனே அவர் ஏற்பாடு பண்ணி சிவபெருமானும் பார்வதியும் கொடுப்பாங்க. அந்த அண்ணாமலையார் தீபம் மேலே ஏத்துவாங்க பாரு, அந்த நேரத்துல கரகோலிசம் ஏத்தும் பாருங்க, சத்தம் அரகரோ அரகரோ அண்ணாமலையாருக்கு அரகரோ அரகரோ உண்ணாமலையம்மானுக்கு சத்தம் வரும் பாருங்க, கண்கொள்ளா காட்சியா இருக்கும். வந்து பாருங்க.
சாமி வேலை கிடைக்கணும்னு.
பிள்ளைக்கு கிடைக்கும். எவ்வளவு நாளா இங்க கிரிவலம் வரீங்க?
நான் இதோட 3 மாதம் 3 மாதம்
3 மாசம் ஆகுது. ஏதாவது மாற்றங்கள் தெரியுதா?
தெரியுது சாமி.
வேலை வாய்ப்பு தான், வேற என்ன கோரிக்கை நம்மளுக்கு? வேலை வாய்ப்பு ஒன்றும்.
வேலை வாய்ப்பு எல்லாம் கிடைக்கும்.
ஆமாம்.
நீங்க எதுக்கு வந்துருக்கீங்க?
கல்யாணத்துக்காக கல்யாணம் ஆகல ஒன்றும்.
உங்களுக்கு கல்யாணமா? சரி, 3 கிரிவலம் வாங்க அமாவாசைக்கு. உங்களுக்குன்னு ஒருத்தி பிறந்து ரெடியா இருப்பா, புரியுதுங்களா? சரி, நிறைய பேர் கமெண்ட்ல திட்டுறானுங்க என்ன,
இல்லை ஐயா, அது
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை.
அவங்க நல்லா இருக்கட்டும்.
இல்லை.
கிரிவலை பாதையில நடக்கிறவங்க இந்த சாப்பாடு பொருள்லாம் வாங்குறீங்க பார்த்தீங்களா, கண்ட கண்ட இடத்துல போட்டுடுறீங்க, புரியுதுங்களா? அந்த தப்புலாம் செய்யாத. இந்த தண்ணி பாட்டில் வாங்கி குடிச்சு அப்படியே போட்டு போறீங்க. எவ்வளவு குப்பை தொட்டி இருக்குது, அதில் போடுங்க. இந்த குப்பை அள்ளுறவங்க அவங்களும் மனசந்தான், அவங்களுக்கும் கொஞ்சம் நல்ல ஒரு வாய்ப்பு கொடுங்க. பாவம், அவங்களும் சம்பளம் வாங்குறாங்க, இருந்தாலும் அவங்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ நீங்கள் கிரிவலம் சுற்றி போயிட்டீங்க, மறாவது நாள் வந்து பாருங்க, இந்த புனிதமான இடம் எப்படி அசிங்கப்பட்டு கிடக்குதுன்னு பாருங்க. அதே மாதிரி இந்த நடந்து போயிட்டு இருக்கிறீங்க, இந்த பாட்டு கேட்கறது, ஹெட்ஃபோனில் போட்டு பாட்டு கேட்க, அதெல்லாம் கேட்காதீங்க. நீங்கள் வந்து ஒரு கோரிக்கை கூட இங்கே வரீங்க. எப்படி தெரியுமா போகணும்? ராஜகோபுரத்தில் செல்லெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. அங்கேருந்து அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலான்னு மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு கிரிவலம் சுற்றி பாருங்க. உங்களுக்கு என்ன தேவையோ கண்டிப்பாக உடனுக்கு உடனே அவர் ஏற்பாடு பண்ணி சிவபெருமானும் பார்வதியும் கொடுப்பாங்க, அண்ணாமலையாரும் உண்ணாமலையாமும். அதே மாதிரி கண்ட இடத்துல இப்போ நடந்து போயிட்டு இருக்கிறீங்க, எச்சி துப்பிட்டு போறீங்க, அதை மெரிச்சிக்கிட்டு போகிறாங்களா, அப்படியே கோயிலுக்குள்ளே போகிறாங்க. உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த மாதிரி கண்டபடி எச்சி துப்புவீங்களா? இது ஒரு புனிதமான தலம் தானே. எத்தனை அடியார்கள், எத்தனை சித்தர்கள் பாதம் பட்ட இடம் தெரியுமா இது? அதெல்லாம் புரிஞ்சுக்கங்க. உங்க ஊடா நினச்சிங்க இந்த திருவண்ணாமலையை. நீங்கள் மறுபடியும் சொல்கிற மறாவது நாள் வந்து பாருங்க, இந்த இடம்லாம் எப்படி கிடக்குதுன்னு பாருங்க, அவ்வளோ அசிங்கப்பட்டு கிடக்குது திருவண்ணாமலை. அதனால தயவு செய்து எல்லாம் சாப்பிட்றீங்க, குப்பை தொட்டியில போட்டு போவாங்க. இதை வந்து எல்லாரும் கடைப்பிடிங்க, எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். திருவண்ணாமலைக்கு எவ்வளோ நாளாக வரீங்க?
இதுதான் ஃபஸ்ட்டு வருஷம் சாமி.
இதான் ஃபர்ஸ்ட் வருஷம், இப்போதான் ஃபர்ஸ்டா?
ஆமாம், ஃபஸ்ட்டு வருஷம்.
என்ன கோரிக்கையாக வந்திருக்கீங்க?
என் பிள்ளைக்கு வேலை கிடைக்கணும்னு வந்திருக்கேன் சாமி.
பிள்ளைக்கு கிடைக்கும்.
வேலை கிடைக்கணும்னு
அப்புறம் வேற
எல்லாம் நல்லா இருந்தா போதும் சாமி.
எல்லாம் நல்லா இருக்கணும். வந்துட்டீங்கல்ல, வேலை கிடைக்கணுமா?
ஆமாம், என் பிள்ளைக்கு.
சரி, எல்லாம் கிடைக்கும். அண்ணாமலையார் நாடி வந்துட்டீங்கல்ல, உண்ணாமலை அம்மாவை நாடி வந்துட்டீங்கல்ல, கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி கிரிவல பாதையில் போகும்போது யார்கிட்டையும் நியாயம் பேசி இடிச்சுக்கிட்டு போகாதீங்க.
ம், சரி.
இந்த அம்மா பாரு கோரிக்கைக்காக வந்திருக்குது. எல்லாரும் அவங்கவுங்க மனசுல ஒரு கோரிக்கையோட தான் எல்லாம் வந்திருப்பீங்க. நீங்க வந்து அருணாச்சலா அருணாச்சலான்னு சொல்லிட்டு போங்க பாருங்க. சத்தமா இல்லை, உள்ளுக்குள்ளேயே இந்த செல்லெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. உங்க கோரிக்கை கூடிய சீக்கிரத்துல நிறைவேற்றி அப்பனும் அம்மாவும் கொடுப்பாங்க. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மாவும். நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
பிள்ளைகள்லாம் கஷ்டப்படுறாங்க சாமி, கஷ்டப்படுறாங்க.
கஷ்டப்படுறாங்களா? அவங்களாம் யாரும் வரலையா?
வந்திருக்காங்க.
வந்திருக்காங்களா?
வந்திருக்கேன்.
எவ்வளவு நாளா இங்க கிரிவலம் வரீங்க?
நான் இதோட 3 மாதம்
3 மாசம் ஆகுது. ஏதாவது மாற்றங்கள் தெரியுதா?
தெரியுது சாமி. இந்த பிள்ளைகளுக்கு மாற்றம் தெரியல.
ஆ, தெரியும் தெரியும். எல்லாம் எல்லாம் கொடுப்பாரு அண்ணாமலையார். நம்பிக்கையோட வாங்க, நம்பிக்கையோட அவர் கொடுக்கறத வாங்கிட்டு போங்க.
சரி சாமி, சரி சாமி.
இலகிய மனசு சிவபெருமானுக்கு. குழந்தைக்கு மனசு எப்படி இருக்குது? அந்த குழந்தைக்கு ஏதாவது தெரியுமா? அது போல பலாயிரம் கோடி கோடியான இலகிய மனசு சிவபெருமானுக்கு.
சரி.
நீங்க மனதுருகி எது கேட்டாலும் கொடுப்பாரு. ஆனா அவருக்கு நேர்மையா இருக்கணும்.
ஆமாம் சார்.
புரியுதுங்களா? அதாவது நேர்மைனா எப்படி? அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது, அங்கம் பங்காளி சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது, அடுத்தவங்க பொண்டாட்டிக்கு ஆசைப்படக்கூடாது. இந்த குழந்தை இல்லாத இருக்காங்கல்ல, குழந்தை இல்லாதவங்க அவங்கள சொத்து அபகரிக்கக்கூடாது. இதெல்லாம் கொடிய பாவம்.
ஆமாம் சாமி.
அவங்களா கொடுத்தா வாங்கிக்கங்க. குழந்தை புள்ள இல்லாத இருக்காங்க பாருங்க, அவங்க சொத்தெல்லாம் நம்மளுக்கு ஆகாது. அது வந்து வாழையடி வாழையா உங்களை பாதிக்கும். நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
என் பையனுக்கு ஆண் குழந்தை வேணும்.
பையனுக்கு சிவசிவா சிவசிவா.
ஆண் குழந்தை வேணும்.
ஏன் இப்ப உண்ணாமலை அம்மா வேணாமா? சிவபெருமான் தான் வேணுமா?
இருக்கிறாங்க இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
இருக்கிறாங்களா? சரி, அதுதான் வேணும் உங்களுக்கு. சரி, நீங்க என்ன கேட்குறீங்க அது கொடுப்பாரு. அதாவது அந்த ஆண் குழந்தை தான் இவனுக்கு வேணுங்கிறது அந்த தலையில சுழி இருந்துச்சுன்னு கண்டிப்பா நடக்கும். மா, நீ வந்து ஆண் குழந்தை கேக்குறீங்க, எவ்வளவு பேரு அது கூட எல்லாம் இருக்காங்கம்மா. நீங்க ஆண் குழந்தைன்னு இப்போ ஒரு பாப்பா என்கிட்ட கேட்டு போகுது, ஐயா எனக்கு பெண் குழந்தை தான் வேணும் அப்படின்னு.
பெண் குழந்தை ரெண்டு இருக்கு.
இல்லை இப்ப இதுக்கு என்ன சொல்றீங்க ஐயா?
ரெண்டு.
நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க?
நான் ஐயாவை பார்க்கணும்னு இல்லை ஐயா, உங்களை பார்த்துட்டு அந்த ஐயாவை பார்க்கணும்.
யார? எங்களை ஐயா என்னெல்ல சிவபெருமான பாருங்க.
அந்த ஐயா அவரையும் பார்க்கணும், உங்களையும் பார்க்கணும்.
பார்க்கணும்னு
அப்படிங்களா? சரி சரி.
ஆமாம், பாண்டிச்சேரியிலேருந்து வரேன் ஐயா.
பாண்டிச்சேரியில இருந்து என்ன கோரிக்கையாக வந்திருக்கீங்க?
டிவியில் பார்த்துருக்குறேன். வேலை வாய்ப்பு தான், வேற என்ன கோரிக்கை நம்மளுக்கு? வேலை வாய்ப்பு வேணும்.
வேலை வாய்ப்பு எல்லாம் கிடைக்கும்.
ஆமாம், வேலை வாய்ப்பு வேணும்.
அதே மாதிரி எல்லாரும் ஜோதிக்கு வாங்க, அண்ணாமலையார் ஜோதிக்கு வாங்க.
ஆ சரி ஐயா.
நீங்க எதுக்கு வந்துருக்கீங்க? இங்க வா, கிட்ட வா, கிட்ட வா.
அவங்களும் ஒன்றை பார்க்கணும் தான் வந்தாங்க.
நீங்க எதுக்கு வந்தீங்க?
சிவனை பார்க்க தான் சாமி வந்து பார்க்க முடியல, ஏதோ அவ்வளோ கும்பலா இருக்கு.
சிவனை பார்க்க வந்து பார்த்துட்டீங்களா? ஆ, பார்க்கலாம் பார்க்கலாம்
ஏதோ போயிட்டு இருக்கோம்.
அதான்
பார்க்கலாம்.
உங்களை பார்க்கவும் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
அவர் ரூபத்தில் உங்களை பார்த்துட்டோம்.
சிவ சிவா சிவ சிவா.
நாங்க அதான் என்னடா பார்த்துட்டு ரோட கிராஸ் பண்ணி உங்க வீடியோ எல்லாம் பார்த்துருக்கோம் சாமி.
சரி சாமி, சரி சாமி.
நாங்க
என்னெல்லாம் யூடியூப்ல பார்த்துருக்கீங்களா?
ஆ பார்த்துக்கிறேன்.
பார்த்துருக்கோம், பார்த்து ஃபேஸ்புக்ல அதிகமா பார்ப்போம்.
பார்த்துட்டு தான் உங்ககிட்ட பார்க்கணுன்ற ஒரு
அதான் நான் கூப்பிட்டேன், அவங்க வந்து
சரி சாமி, சரி சாமி, சரி சரி.
அபிப்பிராயம். ஐயாவை பார்த்த மாதிரி உங்களை பார்க்கணும் நல்லா.
நல்லா பேசுறேனா?
ஆ
நல்லா பேசுறீங்க.
சரிங்க சாமி. நிறைய பேர் கமெண்ட்ல திட்டுறானுங்க என்ன, அவங்க நல்லா இருக்கட்டும்.
இல்லை ஐயா, அது இல்லை இல்லை, திட்டினா தான் நம்ம பெரிய ஆள் ஆகும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. ஐயா நீங்க ஏதாவது கோரிக்கை வந்துருக்கீங்க?
நாங்கள் இருந்து ஒரு 50 லட்சம் ஏமாத்தின்னு போயிட்டாங்க வியாபாரத்தில்.
விபூதி கொடுங்க சாமி. கொஞ்சம் ஆளுக்கு
சரி சரி, நீங்க வந்து என்ன பண்றீங்க, அந்த 50 லட்சமும் உங்களுக்கு வரும், புரியுதுங்களா?
அதெல்லாம் கேறாங்க, கொடுக்க மாட்டேன்றாங்க. அது திரும்ப வேண்டிக்கணும்.
அவங்க கூட சண்டைக்கெல்லாம் போக வேணாம்.
போவே இல்லை, கேட்கறதும் இல்லை.
நீங்க அப்பா கிட்ட 3 அமாவாசை கிரிவலம் வாங்க, கண்டிப்பா உங்க காசு உங்களுக்கு திருப்பி சிவபெருமான் கொடுப்பார், பார்வதி அம்மாவுக்கு கொடுக்கும். சரிங்களா? நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
கல்யாணத்துக்காக வந்து சாமி. கல்யாணம் ஆகுது ஒன்றும்.
உங்களுக்கு கல்யாணமா?
ஆமாம், கல்யாணம் ஆகல.
எவ்வளோ என்ன வயசாகுது?
38 வயசு ஆச்சு. 38.
38 வயசு. 3 கிரிவலம் வாங்க அமாவாசைக்கு கண்டிப்பா.
ஆமாம்.
இப்ப 3 அமாவாசைக்கு எல்லாரும் கேளுங்க. 3 அமாவாசைக்கு வர சொல்லி 4 மாசத்துக்கு முன்னே யூடியூப்ல போட்டிருந்த பாரு, ஐயா தான் எடுத்திருக்காரு. பாலாஜி அவர் பேர், யூடியூப்காரரு. 3 அமாவாசைக்கு வந்து எல்லாத்துக்குமே சக்சஸ். ஒரு சிலருக்கு தான் சக்சஸ் ஆகலை, அது ஆயிரும் அவங்க மனசை பொறுத்து. நேர்மையாக வந்தீங்களான்னு நடக்கும். நீங்க 3 கிரிவலம் வாங்க அமாவாசைக்கு, கண்டிப்பா கல்யாண ஏற்பாடும் அண்ணாமலையார் நடத்துவாரு. நீங்க எதுக்கு ஐயா வந்துருக்கீங்க?
கொடுங்க ஐயா. அவங்க
கஷ்டங்கள் தீரணும் ஐயா.
என்ன ஐயா கஷ்டம்?
எங்கள் பசங்க நல்லா நீரோடு வாழ்க, நோய் நொடி இல்லாத வாழணும்.
சரி, எல்லாம் எல்லாம் நீங்க நினைக்கிறதெல்லாம் நடக்கும்.
ஆ
வாங்கிக்கலாம் கொடுங்க ஐயா.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அதே மாதிரி எல்லாமே கஷ்டத்துல தான் வந்துருக்காங்க.
பசங்க தப்பா
எல்லாரும் கஷ்டத்தை அதெல்லாம் நிறைவேறினதான் வந்துருக்கு. அதுக்கு மட்டும் நான் ஒன்று சொல்றேன், இதை கேளுங்க. செல்லெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்க. மறுபடியும் சொல்றேன், அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலான்ட்டு சொல்லிட்டே இருப்பாங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க. கண்டிப்பா உங்க கோரிக்கை கூடிய ஸ்பீடு பிரேக்கருங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஸ்பீடா பண்ணி கொடுப்பாரு சிவபெருமான். சரிங்களா? எல்லாருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா சொல்லுங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா. ஐயா எதுக்காக வந்திருக்கிறீங்க ஐயா?
கோயில் வரணும் ஐயா, கோயில் வரணும் ஐயா. எனக்கு வண்டி வாகனம் வரணும்.
சரி,
வீட்டில் பொண்டாட்டி ரொம்ப கஷ்டப்படுறா, நோயா இருக்கு உடம்புக்கு, கால் வலி ரொம்ப ரத்தம்.
என்ன உடம்புக்கு? கால் வலிங்களா? சரி, அதுக்காக வந்திருக்கீங்களா?
பசங்க நல்லா படிக்கணும்.
அண்ணாமலையார்கிட்ட வந்துட்டீங்களே, சீக்கிரமே சரியாகிடுவார் அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மா.
ஆமாய்யா.
இந்த விபூதி அந்த அம்மாவுக்கு போய் வச்சு விடுங்க.
இருங்க இருங்க, எல்லாருக்கும் கொடுப்பாங்க.
உங்களுக்கா? உங்களுக்குன்னு ஒருத்தி பிறந்து ரெடியா இருப்பா. புரியுதுங்களா? எந்தெந்த நேரத்தில் நடக்குமோ அந்தந்த நேரத்தில் நடக்கும். நம்ம கையில ஒன்றும் இல்லை, எல்லாம் அவன் செயல். முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா நடக்கும்.
பார்த்துன்னே இருக்கோம், பார்த்துன்னு தான் இருக்கோம்.
பாருங்க பாருங்க, கண்டிப்பா நடக்கும் ஐயா. நீங்க நாளைக்கு நைட் 9 மணிக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்க.
సంతానం లేదు స్వామి.
என்னம்மா புரியல?
సంతానం లేదు నాకు. నాకు సంతానం లేదు.
குழந்தையா?
கல்யாணம் கல்யாணம்
కళ్యాణ్ చిల్డ్రన్
கல்யாணமா?
பாபு பாபு
பாபுனா குழந்தைங்க இல்லை.
బాబు.
பாபு
குழந்தை இல்லையா? 3 அமாவாசைக்கு வர சொல்லுங்க. தெலுங்கு யாருக்கா தெரியுமா?
ஆ தெரியும் தெரியும்.
3 அமாவாசை கிரிவலம் வர சொல்லுங்க.
3
3 அமாவாசையில திருவிழா.
3 அமாவாசை கிரிவலம் வாங்க, கண்டிப்பா கிடைக்கும் குழந்தை பாக்கியம்.
அமாவாசைக்கு இதே மாதிரி வச்சு 3 அமாவாசைக்கு இதே மாதிரி రౌండ్ వేసి గిరివాళ్ళం రమ్మంటారు.
கிடைக்கும் கிடைக்கும். இறை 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 இறை.
అమావాస్య దినం నైట్.
నిండు అమావాస్య నైటా?
கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும். 3 அம்மாவாசை உங்களுக்கு என்ன சாமி?
அமாவாசை நைட் தானே சாமி? ஆ,
வேலைக்கா?
அமாவாசை நாடு வச்சு
கண்டிப்பாக கிடைக்கும். அண்ணாமலையார் இந்த புனிதமான தலத்தை மெரிச்சிட்டிங்கல்ல, கண்டிப்பாக கிடைக்கும்.
రౌండ్.
வருகின்ற டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி மிக அழகா சிறப்பாக அண்ணாமலையார் கோயிலில் கார்த்திகை தீபம் நடக்க இருக்கிறது. அது சமயம் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் உண்ணாமலை அம்மாவும் அண்ணாமலையாரும் அழைப்பி விடுறாங்க. தயவு செய்து எல்லாரும் வாங்க, அந்த தீபத்தை வந்து ஒரு தரம் பாருங்க, சரிங்களா? உங்க மனசுல என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பா உண்ணாமலை அம்மாவும் அண்ணாமலையாரும் நிறைவேற்றி வைப்பாங்க. இந்த கார்த்திகை தீபத்துக்கு வராதவங்களாம் நிறையா பேர் இருப்பீங்க. இந்த ஒரு ட்ரிப்பு அந்த கார்த்திகை தீபத்துக்கு வந்து பாருங்க, அதோடைய சிறப்பை வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்க, இந்த கூட்டத்தை பாருங்க. நீங்க என்னென்ன கேட்குறீங்களோ எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? துய அன்பு உள்ள அன்பத்தோடு கேளுங்க. சிவபெருமான் பார்வதி இல்லைன்னா சொல்லவே மாட்டாங்க, சரிங்களா? இந்த அவங்க அப்படி இவங்க இப்படி போட்டி போடாம இதெல்லாம் எதுவும் இல்லாமல் வந்து கேளுங்க. ஒரே ஒரு தரம் தீபத்துக்கு வாங்க, அண்ணாமலையார் தீபத்துக்கு வாங்க. டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி வந்து பாருங்க, அந்த கண்கொள்ளா காட்சியை பாருங்க, சரிங்களா? அந்த பரணி தீபத்தை ஏற்றின பிற்பாடு அந்த அண்ணாமலையார் தீபம் மேலே ஏற்றுவாங்க பாரு, அந்த நேரத்தில் கரகோலிசம் ஏற்றும் பாருங்க, சத்தம் அரகரோ அரகரோ அண்ணாமலையாருக்கு அரகரோ அரகரோ உண்ணாமலை அம்மனுக்கு சத்தம் வரும் பாருங்க, கண்கொள்ளா காட்சியா இருக்கும். வந்து பாருங்க, ஒரு ட்ரிப் வந்து பாருங்க. அதுக்கு மேலே நீங்க அண்ணாமலையார் கோயிலை விடவே மாட்டீங்க. தொடர்ந்து எப்படா அந்த பௌர்ணமி அந்த அமாவாசை வரும்னு நினைப்பீங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான இந்த Tiruvannamalai கோவில். நம்ம தமிழ்நாட்டில் படிச்சுட்டு என்னென்னமோலாம் படிச்சுட்டு வேலை வாய்ப்பு இல்லாத நிறையா வாலிபர்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க, கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்குலாம் ஒரு இனிப்பான செய்தி சொல்கிறேன். அவர்கள் அனைவரும் டிசம்பர் மாதம் 13ஆம் தேதி நம்ம Tiruvannamalai யில் கார்த்திகை தீபம் மிக சிறப்பாக கொண்டாட இருக்கிறது. அந்த சமயம் அந்த ஜோதி மலையில் எரியுது பார்த்தீங்களா, அதை மட்டும் பார்த்துட்டு போங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்த காரியம் கைகூடும், வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி இந்த வீட்டில் பில்லி சூனியம் உலகத்தில் அதான் முக்கால்வாசி நடக்குது, புரியுதுங்களா? இந்த பில்லி சூனியம், இந்த கண்ணு போட்டி போறாம இவர்கள் அனைவரும் அடுத்த மாதம் டிசம்பர் 13ஆம் தேதி கார்த்திகை தீபத்துக்கு அந்த ஜோதியை வந்து பாருங்க, புரியுதுங்களா? அதை பார்த்துட்டு ஒரு கோரிக்கை வச்சுட்டு போங்க. என்ன கோரிக்கை வைக்கிறது, நீங்கள் எதுக்காக வந்திருக்கீங்கன்னு அவங்களுக்கு தெரியும். அண்ணாமலையாருக்கு உண்ணாமலையம்மாவுக்கு தெரியும்.
வாங்க, உங்க கோரிக்கையெல்லாம் நிறைவேறும். எந்த பில்லி சுண்ணியம் சிவபெருமான்கிட்ட பஸ்மம் ஆக்கிடுவார், புரியுதுங்களா? அதே போல அந்த கணவன் மனைவி பிரிஞ்சு போயிருக்கிறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி சொல்றேன். இந்த கார்த்திகை தீபத்துக்கு இந்த பிரிஞ்சு போனவங்க வாங்க, இந்த அண்ணாமலையார் கோயிலுக்கு எல்லாம் ஒரு இடத்துல கூட்டம் சேருது பார்த்தீங்களா, அது போல நீங்க ஒன்று சேருவீங்க. கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்று சேருவீங்க. அதே போல அந்த குழந்தை பாக்கி இல்லாத ரொம்ப பேர் சிரமப்படுறாங்க, அவங்களும் வாங்க இந்த தீபத்துக்கு பாருங்க, கூடி சீக்கிரமா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வந்து பாருங்க. அப்புறம் இந்த வீடு கட்டி பாதியிலே நிற்கிதேன்னு எவ்வளோ பேர் எனக்கு ஃபோன் பண்றாங்க, நேர்லயும் சொல்றாங்க. அவங்களும் வாங்க, இந்த ஜோதிக்கு வாங்க, வந்து பாருங்க. வந்து போன பிற்பாடு எப்படி இந்த ஜோதி எப்படி எரியுது, குடுக்குடுக்குன்னு எரியுது பார்த்தீங்களா, அதே மாதிரி உங்க வீடும் கிடுக்கிடுக்குன்னு ஏறும், கட்டடம் ஏறும். தீபத்துக்கு வாங்க, இந்த தீபத்தோட மகிமை என்னன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்குங்க. அனைவரும் வாங்க. நெருக்காதீங்க,
அப்படியே அப்படியே போங்க. ஏன் இருக்கிறீங்க?
நெருக்காது, எல்லாத்துக்கும் வச்சுக்கிறோம். நெருக்காதீங்க, நெருக்காதீங்க. ஐயா திரும்ப திரும்ப சாமி, திரும்ப சாமி. அருணாச்சலா அருணாச்சலான்னு சொல்லிட்டு போங்க பாருங்க. நீங்க வந்த கோரிக்கையை சீக்கிரமா ஸ்பீடா பண்ணி கொடுப்பாரு சிவபெருமான் பார்வதியும். யாரும் நியாயம் பேசாதீங்க. ஓம் நமச்சிவாய சொல்லுங்க. இன்னொரு தரம்.
ஓம் நம சிவாயா.